ஏய்.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்க?
க்ளவுட்ஸ் ஏன் கருப்பாக இருக்குன்னு வீடியோ போடுறேனே, அது என்னாச்சு பாரு. இப்போ கருப்பாக தான் இருக்குது. எனக்கு ஆன்சர் தெரிஞ்சாகணும், சொல்லு.
ஆனா விட்டு நான் எவனுக்கு அது வேணா நான் தரேன்.
இதோ போடுறேன், இதோ வரேன். இப்போ வரேன். லவ் மூட்ல இருக்க டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
நான் பதில் சொல்கிறேன், கூப்பிட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
அது ஒன்றும் இல்லைடா, கண்டென்ட்டுக்கு தான்டா. இந்த கீ செயினில் இருக்க இந்த பாலை பார்த்தீங்கன்னா எல்லோ அண்ட் ரெட்ல இருக்கு. ஸோ அப்போ வந்து இது எல்லோ அண்ட் ரெட்டை மட்டும் ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். ஸோ சன்லைட்லேருந்து செவன் கலர்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். நார்மல் க்ளவுட்ஸ் என்ன பண்ணுன்னா எல்லா கலரையும் ஸ்கேட்டர் பண்ணிடும். அதனால தான் நமக்கு வந்து அது ஒயிட் கலரில் தெரியுது. பொதுவாகவே க்ளவுட்ஸ் வந்து வாட்டர் மாலிகூல்ஸ்னாலையும் ஐஸ் கிறிஸ்டல்ஸ்னாலையும் தான் கிரியேட் ஆயிருக்கும். ஸோ ரைன் அப்போ என்ன ஆகும்னா எல்லா க்ளவுட்ஸும் ஒன்று சேரும். ஒன்று சேரும் போது லார்ஜ் நம்பர் ஆஃப் க்ளவுட்ஸ் வந்து ஒன்றாகும். அதே நேரத்தில் என்ன ஆகும்னா வாட்டர் மாலிகுலோட அமௌண்ட்டும் அதிகமாகும். எப்படின்னா ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்று சேர்ந்து ஹையர் டென்சிட்டியில் வந்து கிரியேட் ஆயிரும். கிரியேட் ஆகும்போது என்ன ஆகும்னா வர சன்லைட் அப்பர் சர்ஃபேஸில் மட்டும் பட்டு ரிஃப் அதாவது ஸ்கேட்டர் ஆயிரும். ஸோ அண்டரில் வந்து வர முடியாது அந்த சன்லைட்னால. ஸோ வந்து இங்கே அண்டரில் வந்து டார்க்காகவும் மேலே வந்து பிரைட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் நமக்கு இங்கேருந்து பார்க்கும்போது க்ளவுட்ஸ் டார்க்காகவும், அதே இது ஏரோப்ளேனில் போயிட்டு இருக்கும்போது அந்த க்ளவுட்ஸ் வந்து ஒயிட்டாகவும் உங்களுக்கு தெரியும். அடுத்த வீடியோ. பாய்.